கந்தபுராணம் சென்ற வார கடைசி பாட்டு. சுய உருவில் நகருக்குள் நுழைய முடியாது என்று பயத்தை தோற்றுவிக்க கூடாதென முருகனை உருகி எண்ண நயமுடைய அணுவுருப் பெற்றார். கோபுர உச்சியில் அமர்ந்தார். இனி இந்த வாரம் வீர மகேந்திரபுரத்தின் சிறப்புகளை கண்டார். யானையும் குதிரையும் சேனையும் அறமும் ஏற்படுத்தும் கடல் மணல்களை காட்டிலும் அதிகம். சரம் கோர்த்தாற்போல் அழகுகள் அணிவகுத்தன. பானுகோபன் சொர்க்கத்தை எரிக்கவில்லை. இந்நகரின் அழகு கண்டு தானே எரிந்து போயிருக்கும். பெருமையும் பீடும் இருந்தென்ன? ஊனை உயர்த்தி நிறுத்தும் அறமும் வாய்மையும் இல்லையே. பெண்கள் மாணிக்க மாளிகை மீது அமர்ந்து கள்ளை பருகினர். கண்கள் போன்ற அரிசியை வருணன் களைந்து கொடுக்க மண் கல் இல்லாமல் அக்கினி பக்குவமாக சமைத்து கொடுத்தான். காமதேனுவும் சிந்தாமணியும் சென்று அவுணர்களுக்கு வேண்டியதை கொடுத்தன. யாமம் பாராது வாயு வீதிகளை சுத்தமாக பெருக்க மாயம் செய்யும் வருணன் வீதியெல்லாம் பன்னீர் தெளிக்கின்றான். சூரனின் அரண்மனையைக் கண்டார். அழகை பார்த்து வியந்தார். வீரன் சிங்காதனத்தில் வீற்றிருந்தான். தேவர் கந்தனை தியானித்தார். தீரன் முருகன் அருளால் பொன் சிம்மாசனம் தோன்றியது. தேவர் அதில் அமர்ந்தார். சூரன் அவரை கண்டான். மூவர்க்கு மூத்தவன் குமரன் தூதுவனை கேலி செய்தான். யாவரும் எனது ஊரில் உனது வித்தையைச் செய்வர், நீ யார் என்று சொல் என்று சினந்து கூறினான். வீணாக வீரம் பேசாதே, நான் பரமனின் தூதுவன், ஊன் உறக்கமின்றி வாழும் தேவர்களை மீட்க வந்திருக்கிறேன் என்று தேவர் கூறினார். குமரனை பற்றி கேட்டிருக்கிறேன். ஒன்றுபட்ட தேவர் குழுவிற்கு அவன் உதவுவதையும் அறிவேன். கன்று என எண்ணி அவனை விட்டு விட்டேன். வேலன் ஒரு பாலன், அவனே நேரில் வந்திருக்கலாம். பாலமாக நீ வந்திருக்கிறாய். விஷயத்தை விரைவில் சொல். சீலமில்லாத சூரன் கூறத் தேவர் அறம் கூறலானார். உனக்கு தந்தை காசிபர், தேவர்களுக்கும் அவரே தந்தை. குணக்குன்றான அவர்கள் உன் மூத்த சகோதரர்கள். சினமடைந்து சிறை வைக்கலாமா? வேத நெறியை விட்டாய். திருந்து முருகன் மன்னிப்பார், உன் பக்கமே வரமாட்டார். வந்து உனது சுகம் உன்னுடையதாகத் தொடரும். விருந்து தொடர வேண்டுமா? தண்டனை மருந்து வேண்டுமா? நீயே நன்கு தீர்மானி என்று பாசத்துடன் கூறினார். தீயாக மாறினான் சூரன். தூதனாக வந்ததால் தப்பினாய். தூயவனான சிவன் கூறியிருக்கலாம், நாரணன் கூட கூறியிருக்கலாம். பல்முளைக்காத பாலன் இதை பயமின்றி சொல்ல, சொல் விளைவு தெரியாமல் நீயும் விளையாட்டாய்ச் சொன்னாய். வில்லுக்கும் வேலுக்கும் பயமில்லை. தேவர்களை விடுதலை செய்ய மாட்டேன். ஓடி ஒளிந்த இந்திரனையும் பிடித்துச் சிறை வைப்பேன். ஆடித் திரியும் பாலனுக்கு பயப்படேன், போர் செய்வேன். பேடியான சூரன் கர்ஜித்தான், பெரும் பழி மறந்தான்.
1008 நாரணர்கள் எனக்கு ஏவல் மேற்கொள்கின்றனர். 1008 பிரம்மாக்கள் எனக்கு ஏவல் மேற்கொள்கின்றனர். 1008 இந்திரர்கள் எனக்கு ஏவல் மேற்கொள்கின்றனர். எனது நிலை இப்படி இருக்க பச்சை பிள்ளை பகன்றதை மனது கலங்காமல் என்னிடம் கூற பயமின்றி வந்தாய். உனது உயிர் உனதானது நீ தூதாக வந்ததால். முருகன் சிறியவராயிருந்தாலும் சக்தியில் மிகப்பெரியவர். அரியும் அயனும் முயன்றும் அடிமுடி காணாத அரண் திருக்குமரன் நெற்றிக் கண்ணில் தோன்றியவர். முன்னவர்க்கு முன்னாக நிற்பவர். ஈடும் இணையுமில்லா ஈசன். என்னவர்க்கும் உன்னவர்க்கும் உயிர் அருவும் உருவும் ஆனவர். மன்னவர்க்கும் மற்ற பிறவிகளுக்கும் அம்மையப்பர் ஆனவர். அனைத்திற்கும் முதலாகிய பிரணவமும் திரு ஐந்தெழுத்தும் வினையை விளக்கும் வேதங்களும் எண்ணிலடங்கா ஆகமங்களும் அன்னையே ஓதும் கலைகளும் இவற்றால் எய்தும் ஞானமும் அவனது ஒப்பிலா திருவுருவாகும். குமரனுக்கு எங்கும் திருமுகங்கள், சிவனது குமாரனுக்கு அழகனுக்கு எங்கும் திருக்கரங்கள், புவனத்தை ஆளும் அவனுக்கு எங்கும் திருச்செவிகள்.